மக்களே, வீட்டுக்குள்ளே வந்த எல்லாருமே யாரை போட்டு பொழந்து எடுத்தாங்க அப்படின்னா நம்ம விஷாலை தான் போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா நம்மால் வந்து என்னென்ன வேலைகள் பண்ணிக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது வந்து போகிறாங்களே எக்ஸ்கண்டன்சஸ், அவங்க என்ன பார்க்காம இருந்துப்பாங்க. அவங்க வெளியில் பார்த்த அந்த விஷயங்களை தான் உள்ளே போயிட்டு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படி ஓப்பன் அப் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டீசெண்டாக வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்கலாம். இப்படிலாம் ஒன்று இருக்குடா, கொஞ்சம் வந்து பார்த்துக்கடா, இதுக்கான தெளிவு வந்து நீ தாண்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பாயிண்ட்டை போட்டு அவனுக்கு வலிச்சும் வலிக்காத மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து நல்லா இருந்திருக்கும். ஆனால் உள்ளே வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா செருப்பு சாணியில் முக்கிய ஆச்சு அப்படின்னா எல்லாருமே வந்து பேசக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. பாவண்டா விஷாலு, நீ இன்னைக்கு இன்னைக்கு நைட்டே வந்து ராத்திரி போயிட்டு பெரிய பள்ளமாக பார்த்து பெரிய மலையாக பார்த்து ஏறி அங்கேருந்து வந்து குஜிர்றா அப்படின்னு தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. அந்த மாதிரி தான் நம்ம ஆள் வந்து இன்றைக்கி வந்து நிறைய அசிங்கங்கள் வந்து பட்டிருக்காரு. இதுலேயே ஹைலைட்டான ஒரு அசிங்கம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர்கிட்ட இருந்து வந்தது. ஃபஸ்ட்டு வந்து யாருக்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சுனிதா கிட்ட இருந்து தான் வந்தது. சுனிதா வந்த உடனே வந்து பேசினாங்க, நீ என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெருசாக தொட்டும் தொடாமல் பட்டும் படாத மாதிரி வந்து பேசிட்டு போயிட்டாங்க. ஆனால் அடுத்து வந்தாங்க பாருங்கள் தர்ஷா குப்தா. தர்ஷா குப்தா வந்தவொடனே வந்து செம்மையாக பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்டாங்க. வந்தவுடனே விஷாலை வந்து பிடிச்சி, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணிட்டீங்க, நம்ம வந்து இதன் மூலயமா ட்ராவல் பண்ணி போகணும், இதன் மூலயமா ட்ராவல் பண்ணி போகணும்னு சொல்லிட்டு லவ் அப்படின்ற இந்த ஒரு போர்ஷன், அதே மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற இந்த போர்ஷன்லாம் வந்து அப்படியே வந்து தொட்டு தொட்டு அதிலேயே வந்து கடந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து போட்டாங்க. அந்த லவ் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை போடும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜூமிங் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா நம்ம விஷாலுக்கு தான் வந்து இருக்குது. மூஞ்ச பார்க்கறதுக்கே வந்து பாவமாக இருந்துச்சு. பல நாள் வந்து சாப்பிடாம பட்டினியில் கடந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து மூஞ்ச வச்சுருந்தாரு. எனக்கே வந்து ரொம்ப சங்கடமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷா குப்தாவுக்கும் சுனிதாவுக்கும் டப்பு கொடுக்கக்கூடிய விதமாகவும் வந்தாங்க. அவங்க தான் யார் அப்படின்னா நம்ம சாச்சம்மா தேவி. சாச்சம்மா தேவி வந்த உடனே விஷாலை வந்து கூட்டின்னு போயிட்டு தனியாக வந்து சாப்பாடு வந்து உட்கார வச்சு, நீ என்ன பண்ணன்னு உனக்கு ஞாபகங்குதா, நீ இந்தந்த வேலைலாம் வந்து பண்ணிருக்கிற, வெளியில் எந்த மாதிரி வந்து போர்ட்ரே ஆயிருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வெளியில் நடக்குதோ அதை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அழகாக வந்து போட்டு வச்சிருந்தாங்க. நீ வந்து ரெண்டு பேர்த்த வந்து லவ் பண்ணியிருக்க, நீ பண்ணது வந்து அந்த மாதிரி தான் வந்து வெளியில் வந்து தெரியுது. நீ வந்து தர்ஷிகா கிட்டையாக இருக்கட்டும், இல்லை வந்து அன்ஷிதா கிட்டையாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்தில் நீ யாரோ ஒருத்தங்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக கூட பழகிருக்கலாம். ஆனால் என்ன உட்பட வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே வந்து எந்த மாதிரி வந்து தெரியுது அப்படின்னா தர்ஷிகாவை ஃபஸ்ட்டு லவ் பண்ண லவ் பண்ணி என்ன ஆச்சு அப்படின்னா அவள் வந்து வெளியில் போயிட்டா. அவள் போயிட்ட அப்புறம் அன்ஷிதாவை பிடிச்சி அவளை லவ் பண்ண அப்படின்ற மாதிரி தான் வந்து வெளியில் வந்து போய் சேர்ந்துருக்கு. அதே மாதிரி நீ வந்து ஒரு ப்ளே பாய் அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா உன்னை வந்து செட் பண்ணி வச்சுட்டாங்க. விஷால் அப்படின்னாவே ஒரு காதல் மன்னன், ஒரு ப்ளே பாய் அப்படின்ற அந்த ஒரு ரேஞ்சு தான் வந்து வெளியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பார்த்தீங்கன்னா நம்ம Sachana தேவி வந்து சொன்னாங்க. சாச்சம்மா தேவி இப்படி சொன்ன உடனே ஒரு சில யூடியூபர்ஸே பார்த்தீங்கன்னா சாச்சம்மா தேவிக்கு எதிராக வந்து குரல் கொடுக்குறாங்க. அது எப்படி நீங்கள் போயிட்டு வந்து விஷாலை போயிட்டு வந்து ஒரு ப்ளே பாய்ன்னு சொல்லலாம், அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குரல் எழுப்புறாங்க. இந்த மாதிரி சாச்சம்மா தேவிக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா வந்து குரல் எழுப்புறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து சிரிப்பு தான் வந்து வருது. ஆமாம், அவன் என்ன பண்ணான் நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க, நானும் ஒரு ஆடியன்ஸாக வந்து பார்க்குறேன், எல்லாருமே வந்து பார்க்குறோம், எக்ஸ்டெண்டன்ஸும் வந்து பார்த்துருக்காங்க, ஹோஸ்ட்டும் வந்து பார்த்துருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஆள் வந்து என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு இருக்கும்போது நீ வந்து என்ன சொல்கிறது, தர்ஷிகாவோட ஒரு ஃப்ரெண்டாக தான் வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து ஃப்ரெண்டாக வந்து பேசிருக்கலாம். ஆனால் அவகிட்டையும் பார்த்தீங்கன்னா வந்து லவ் பண்ணிக்கிறா, லவ் பண்ணுற மாதிரியும் வீட்டுக்கு வா அப்படின்றது, எப்போ வீட்டுக்கு வரன்றது, நீ என்னென்ன வேலைலாம் வந்து பேசின அந்த இடத்துல வந்து ஒரு லவ் கண்டென்ட்டாக அதில் அசல் பார்த்தீங்கன்னா லவ் மாதிரியே தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா அவள் போயிட்ட அப்புறமா அன்சிதா கிட்ட போய்ட்டு வந்து க்ளோஸ் ஆகிட்டு போகிற நேரத்தில் நம்ம வெளியில் மீட் பண்ணலாம், நான் எனக்கு ஒரு சில கடமைகள் இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன்டா விஷால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்சிதா சொல்லிட்டு போக இவர் ஏதோ செயின் கழுத்தில் மாட்டி விட ஐயோ அந்த காதல் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. நம்ம கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ரியல் காதலாக தான் இருந்தது. என்ன அப்படின்னா ரெண்டுமே அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு காதல் மன்னனின் காதல் போல தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது. நம்ம விஷால் வந்து ஒரு படத்தில் பண்ணுவார்ல, தீராத விளையாட்டு பிள்ளை, அந்த படத்தில் பண்ணுவார்ல, அந்த மாதிரி தான் நம்ம விஷால் வந்து அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம்ல பார்த்தீங்களா விஷால் அவரும் விஷாலு இவரும் விஷாலு, வாவ் what A single, தீராத விளையாட்டு பிள்ளை மாதிரி தான் நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்காரு. இதை வந்து ஓப்பன் அப் பண்ணதில் வந்து எந்த தவறுமே இல்லை. வெளியே இந்த மாதிரியான விஷயம் தான் வந்து போற்றே இருக்கா இருக்குது. அதை வந்து சாச்சம்மா தேவி வந்து சொன்னாங்க அப்படின்னு அதை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கணும். கண்டிப்பாக இதை வந்து விஷால் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை அந்த விஷயத்தால் நம்மளுக்கு வந்து பின்னாடி என்ன வரப்போகுது அப்படின்றது வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் வந்து முடிவெடுக்கணும். எடுத்தவங்க ஒருத்தன்னு எதிலையும் வந்து இறங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலுக்கு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் யோசித்து இறங்குவாருன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.